ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi samayal vlog channel. இது பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எடுத்த Video தான். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் கௌரி பூஜை ரொம்ப சூப்பராகவும் சிறப்பாகவும் வந்து செஞ்சுருந்தோம். நம்ம Mahi samayal vlog சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு 8 மணிலேருந்து 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் கௌரி பூஜை வந்து செஞ்சுருந்தோம். தேங்காய் உடச்சி சாமிக்கு பழமெல்லாம் படைச்சி பூஜை வந்து ரொம்பவுமே சிறப்பாக செஞ்சாச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் யாரெல்லாம் கௌரி பூஜை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி மார்னிங் டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் பூரியும் காய்கறி குருமாவும் தான் செஞ்சுருந்தேன். வடை வந்து கடையில் வந்து வாங்கிக்கிட்டோம். அப்படியே மத்தியானம் லஞ்சுக்கு வந்து கடலைப்பருப்பு வடை செய்கிறதுக்காக கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சுருக்கேன். இந்த கடலைப்பருப்பு வந்து ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் ஊறணும். அப்புறம் நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை செய்கிறதுக்காக வந்து அரிசியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 தடவை கழுவிட்டு வந்து காய வச்சு எடுத்துருக்கிறேன். இது வந்து கார கொழுக்கட்டை செய்கிறதுக்காக இந்த பச்சரிசி. கார கொழுக்கட்டைக்கு வந்து பச்சரிசி வந்து நல்லா கழுவிட்டு அப்படியே வந்து நல்லா நம்ம பொறு பொறுன்னு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் காய வச்சு எடுக்கணும். அதனால் அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து காய வச்சுட்டேன். அப்புறம் இன்னொரு கப்பில் வந்து அரிசி எடுத்து இது வந்து இனிப்பு கொழுக்கட்டை வந்து செய்கிறதுக்காக அரிசி வந்து நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். இனிப்பு கொழுக்கட்டைக்கு வந்து அரிசி வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வைக்கணும். ஒரு 10 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். இது வந்து நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் இதையும் வந்து கழுவி காய வைக்கணும். இந்த தாம்பழத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு கொழுக்கட்டை செய்கிறதுக்காக, இந்த பிளாஸ்டிக் மரத்தில் இருக்கிறது வந்து கார கொழுக்கட்டை செய்கிறதுக்காக. இது ரெண்டையும் வந்து நம்ம வந்து காய வச்சு எடுக்கணும். இனிப்பு கொழுக்கட்டைக்கு வந்து அதிக நேரம் காய தேவையில்லை, கொஞ்சமாக லைட்டாக ஈரப்பதத்தோடு இருந்தாலே போதும். கார கொழுக்கட்டைக்கு வந்து நல்லா வந்து அரிசி வந்து காயணும். அரிசியெல்லாம் காய வச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மத்தியானம் லஞ்சும் வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். இன்றைக்கி மத்தியானம் லஞ்ச் வந்து எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வடை, சாம்பார், ஒயிட் ரைஸ் வந்து அங்கே வடித்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பருப்பு பாயாசம் வந்து வச்சுருக்கேன். பாசி பருப்பு சேமியா போட்டு பாயாசம் வச்சுருக்கேன். இது காலையில் வச்ச குருமா, ரசம் வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக பால் பாயாசமும் வச்சுருக்கேன். இதான் எங்கள் வீட்டில் மத்தியானம் லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படின்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வடை வந்து இப்போ தான் பொரித்து எடுத்துகிட்டு இருக்கேன். இனிமேல் தான் சாப்பிட்ணும். பாப்பா அதுக்குள்ளே பசிக்குது அப்படின்னு சொன்னதால அவளுக்கு வந்து பாயாசம் வந்து ஒரு கப்பில் வந்து ஊற்றி கொடுத்துட்ருக்கேன். அவள் வந்து குடிக்கட்டும், வடை சுட்டுட்டு அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு கொழுக்கட்டைக்கு வந்து நான் வந்து பருப்பு வந்து வறுக்க போகிறேன். மத்தியானம் லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருக்கும் போது தான் இந்த வேலை வந்து பார்த்துட்டு இருந்தேன். பருப்பு வந்து கொஞ்சமாக நெய் மட்டும் சேர்த்து நான் வந்து நல்லா பொன்னிறமாக வந்து வறுத்து எடுத்துட்டேன், கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வர்ற அளவுக்கு. அரிசி வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு கொழுக்கட்டைக்கு இந்த அளவுக்கு தான் வந்து நம்மளுக்கு காஞ்சிருக்கணும். நம்ம கையில் பிடிச்சி பார்க்கும்போது கையில் வந்து இந்த அளவுக்கு ஒட்டணும். கார கொழுக்கட்டைக்கு வந்து நல்லா வந்து காஞ்சிருக்கணும் அரிசி பொறு பொறுன்னு. இனிப்பு கொழுக்கட்டைக்கு இந்த அளவுக்கு காஞ்சாலே போதும். அதனால இதை எடுத்துகிட்டு வந்து வறுத்து வச்சிடலாம் அப்படி சொல்லி வறுத்துட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பாசிப்பருப்பு வந்து நல்லா வறுத்துக்கிறேன். நெய் வந்து நம்ம சேர்க்குறா இருந்தால் சேர்க்கலாம், இல்லைன்னா அப்படியே வந்து விட்டுறலாம். நான் வந்து கொஞ்சம் வாசனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து தான் பாசிப்பருப்பு வந்து வறுக்கிறேன். அரிசி வறுக்கும்போது நெய் வந்து சேர்க்க தேவையில்லை. பாசிப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து வறுத்து எடுத்தாச்சு. இதை வந்து நல்லா ஆறுறதுக்காக ஒரு பவுலில் வந்து போட்டு வச்சுருக்கேன். இது வந்து ஆறட்டும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அரிசியை வந்து வறுத்துட்ருக்கேன். அரிசி வறுக்கும் போது நெய் எதுவும் சேர்க்கலை, வெறும் வாணலியில் தான் வறுத்துட்ருக்கேன். அரிசி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு 2 தடவை வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மட்டும் போட்டு ஃபஸ்ட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டேன். அரிசியும் பார்த்திங்கன்னா நம்ம இந்த அளவுக்கு வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் ப்ரௌன் கலராக வர்ற அளவுக்கு, கோல்டன் ப்ரௌன் கலர்னு சொல்லலாம், அந்த கலருக்கு வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். மிச்சம் இருக்க அரிசியும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி எல்லாத்தையும் நல்லா வறுத்தாச்சு. அரிசி பருப்பு எல்லாத்தையும் நல்லா வறுத்து ஒரே பாத்திரத்தில் வந்து நான் வந்து கொட்டி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா ஆற விடணும். அதனால ஒரு பெரிய தாம்பாளத்தில் வந்து நான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தேன்ல, அந்த தாம்பாளத்திலே கொட்டி நல்லா ஆற விட்டுக்கிறேன். இது வந்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து வறுத்து வந்து அரைக்கணும் மிக்சி ஜாரில் சேர்த்து. ஆறட்டும், ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். நான் வறுத்த அரிசியும் பருப்பையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ரவை பதத்துக்கு வந்து அரைச்சி வந்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது, ரவா மாதிரி இருக்கணும். கொஞ்சம் நெரு நெருன்னு ரெட்டு ரெட்டுன்னு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்தாலே போதும் ஒரு 2 தடவை. இது வந்து பார்த்திங்கன்னா கார கொழுக்கட்டை செய்கிறதுக்காக பச்சரிசி வந்து நம்ம காய வச்சுருந்தோம் இல்லையா, காய வச்சுருந்த அரிசியை வந்து அப்படியே டைரெக்டாக மிக்சி ஜாரில் சேர்த்து இதையும் நல்லா ரவா பதத்துக்கு வந்து அரைச்சி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இனிப்பு கொழுக்கட்டை செய்கிறதுக்காக அரிசி பருப்பு, கார கொழுக்கட்டைக்கு வெறும் பச்சரிசி மட்டும். இப்போ கார கொழுக்கட்டை செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்து அந்த கடுகு பொரிஞ்சதும் கூடவே கொஞ்சம் கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம்.
இங்கே வந்து ஒரு 3 பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை இதையும் இது கூட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து பச்சை மிளகாயை கொஞ்சம் நேரம் நல்லா வந்து வதக்கி விடலாம். பச்சை மிளகா ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு மட்டும் எடுத்து கார கொழுக்கட்டைக்கு சேர்த்துக்கிறேன். மிச்சத்தை வந்து இனிப்பு கொழுக்கட்டை செய்கிறதுக்காக தனியாக வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு போதும் கார கொழுக்கட்டைக்கு. பச்சை மிளகா ஓரளவுக்கு லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் எண்ணெயிலேயும் நம்ம வந்து தேங்காயை வந்து இது கூட வந்து சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் எண்ணெயிலே வதங்கும் போது அதோட காரத்தன்மை வந்து நம்மளுக்கு கொஞ்சம் குறைஞ்சி வரும். அதனால் நல்லா எண்ணெயிலே வறுக்கணும். இந்த தேங்காயும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்து நல்லா வறுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தண்ணி சேர்த்து இதை வந்து கிண்ட போகிறோம். தண்ணி வந்து இருக்கட்டும். தேங்காய் வந்து நல்லா வறுபட்டதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். ஏன்னா தேங்காய் வந்து நம்ம பச்சையாக அரைச்சி சேர்க்கறதுனால கெட்டு போயிடும். அதனால நம்ம எண்ணெயில் நல்லா வறுத்துட்டா தேங்காய் வந்து கெட்டு போகாமல் நம்மளுக்கு கொழுக்கட்டை வந்து நல்லாயிருக்கும். தேங்காய் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்து கூடவே கொஞ்சம் உப்பும் சேர்த்து அதுக்கு தகுந்த அளவு உப்பும் சேர்த்து தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். இது வந்து இனிப்பு கொழுக்கட்டைக்கு இருக்கட்டும். இது செஞ்சு முடிச்சுட்டு அதையும் வந்து செய்யலாம். தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசி வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத போட்டு நல்லா வந்து கிளறி கொடுக்கணும். இது நல்லா வெந்து வரட்டும். கட்டி இல்லாமல் நம்ம கை விடாமல் நல்லா கிளறி கொடுத்தோம்னா இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதை வந்து தனியாக அப்படியே எடுத்து கீழே இறக்கி வச்சு ஆற வச்சிடலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து இனிப்பு கொழுக்கட்டை வந்து செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் அளவுக்கு வெல்லம், அரிசி அளவு கணக்கு மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லத்தை வந்து நல்லா கரைய விட்டுறலாம். பாகு பதம் வரணுங்கிற அவசியம் இல்லை, வெல்லம் கரைஞ்சா போதும். இந்த பக்கம் இன்னொரு வாணலியில் கொஞ்சமாக நெய் சேர்த்து மிச்சம் இருக்க தேங்காயை வந்து சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நல்லா வறுத்து விட்டுக்கிறேன். இந்த பக்கம் வெல்லமும் கரைஞ்சிட்ருக்கு. இதிலே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஏலக்காயும் வந்து தட்டி வந்து சேர்த்துருக்கேன் வெல்லத்து கூட. தேங்காயை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தனியாக வந்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை, இதிலே நல்லா வறுபட விட்டுறலாம். தேங்காய் நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் வறுக்கும்போது கொஞ்சமாக வந்து நெய்யும் சேர்த்துருக்கேன். நான் இனிப்பு கொழுக்கட்டைக்கு நம்ம நெய் சேர்க்கும்போது நல்லா வாசனையாகவும் சூப்பராகவும் இருக்கும். தேங்காயிலேயே கொஞ்சம் எண்ணெய் விட்டும் வரும், அதனால நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்தா போதும் ஒரு வாசனைக்கு.
தேங்காய் நல்லா இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசியும் பருப்பும் 1.5 கப் எடுத்தோம். அதனால 1.5 கப்புக்கு வந்து 3 கப் அளவுக்கு நான் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். அரிசியும் பருப்பும் சேர்த்த அளவுக்கு தான் வந்து எடுத்த அளவுக்கு வந்து அளவு கணக்கு பண்ணி நம்ம வந்து தண்ணி சேர்க்கணும். நல்லா இந்த அளவுக்கு அரிசியும் பருப்பும் நல்லா கெட்டியாகி வந்ததுக்கப்புறம் வெள்ளை கரைசலை வந்து இது கூட நான் வந்து சேர்த்து நல்லா கிளறி விட போகிறேன். இதுவும் நல்லா வெந்து நல்லா கெட்டியாகி வரணும். ஏன்னா நம்ம பருப்பு சேர்த்துருக்கிறதுனால நல்லா வந்து இறுகி கெட்டியாகியே வரும். இதை கைவிடாமல் நம்ம கிளறி கொடுக்கணும். இட்லி பாத்திரத்தில் வந்து கழுவி எடுத்து தண்ணி ஊற்றி தட்டும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒன்று இனிப்பு கொழுக்கட்டைக்கும், இன்னொன்று கார கொழுக்கட்டைக்கும். கார கொழுக்கட்டை வந்து நம்ம ஃபஸ்ட்டே செஞ்சு வச்சனால நல்லா ஆறி வந்திருக்கு. இனிப்பு கொழுக்கட்டை வந்து இன்னும் கொஞ்சம் ஆற வேண்டியதாக இருக்குது. இன்னுமே தான் இப்போ தானே நான் வந்து செஞ்சுருந்தேன், அதனால் இது வந்து ஆற விட்டுறலாம். ஃபஸ்ட்டு வந்து கார கொழுக்கட்டையை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து உருட்டி உருட்டி வந்து எடுத்து எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் வந்து வச்சு வேக வைக்கிறதுக்காக நான் துணியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது வந்து நான் கௌரி பூஜை அன்னைக்கே செஞ்சு வச்சுட்டேன். மறுநாள் விநாயகர் சதுர்த்திக்கு சாமி கும்பிட்றதுக்காக மொதல் நாள் நைட்டே இந்த ப்ரிப்ரேஷன்லாம் நான் வந்து செஞ்சு வச்சுட்டேன். நீங்கள் யாரெல்லாம் உங்கள் வீட்டில் இந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சிங்க அப்படின்னு சொல்லி கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த Video வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம mahi samayal vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் கௌரி பூஜை செஞ்சுட்டு விநாயகர் சதுர்த்திக்கும் கொழுக்கட்டையும் ப்ரிப்ரேஷன் செஞ்சு வச்சேன். இந்த கொழுக்கட்டைகளை நாளை காலையில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம வந்து வேக வச்சு எடுத்தால் கொழுக்கட்டைகள் வந்து ரெடி ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.